மேலறை தியானம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் திகதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் ராஜ்குமார், ஸ்ரீலங்கா. தலைப்பு கடவுளை நம்பலாம். வாசிக்க வேண்டிய வேத பகுதி நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் முதலாம் வசனம் தொடங்கி பதினோராம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் நாற்பத்தி இரண்டாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தியங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன். ஆயிரத்து தொண்ணூறாம் ஆண்டுகளில் எனது நாட்டில் ஏற்பட்டிருந்த உள்நாட்டு குழப்பங்களினால் பொருளாதாரம் கீழ்நோக்கி போய்க் கொண்டிருந்தது. ஒரு நாள் காலையில் பிள்ளைகளை பாடசாலையில் இறக்கிவிட்டு வேலை செய்யும் வியாபார ஸ்தாபனத்திற்கு போனேன். அங்கு தலைமை தாங்கி நடத்தும் குழுவில் நான் அங்கத்தவராயிருப்பதால் ஸ்தாபனத்தின் நிதி நிலைமை சீராக இருக்க வேண்டும் என்ற கவலை எனக்கு இருந்தது. காலையில் காரியாலயத்துக்கு முதல் ஆளாக வந்ததால் இரவு அனுப்பப்பட்ட தொலைநகலை பார்த்தேன். அதிர்ச்சியாக இருந்தது. இவ்வளவு காலமும் எமக்கூடாக அனுப்பப்பட்டு வந்த ஒரு பிரபல பெயர் பொருட்கள் எம்மிடமிருந்து மீளப் பெறப்பட்டதான அறிவித்தலாக இருந்தது. அது எதிர்பாராததும் வரவேற்க கூடாததுமாக இருந்தது. குழுவினர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து வந்த நாட்களில் குழுவிலிருந்த பலர் வேறு வேலையை தேடிக்கொண்டனர். இன்றைய மகுட வாக்கியம் கடவுளை நம்பும்படி சொன்னது. அன்று அந்த நிலைமையில் கஷ்டமாக இருந்தாலும் நம்பினேன். எனது நம்பிக்கை வீண் போகவில்லை என்று பின்னர் அறிந்து கொண்டேன். கஷ்டங்களுக்கூடாக கர்த்தர் என்னை வழிநடத்தி ஆசீர்வதித்தார். ஆசைகள் நிறைவேறாவிட்டாலும் ஒரு உபயோகமான பாத்திரமாக கடவுள் என்னை வனைந்திருக்கிறார். ஜெபம். இரக்கமுள்ள கடவுளே, நாங்கள் உங்களை நம்புவதால் நன்மையான வழிகளில் எம்மை நடத்துவதற்காக நன்றி. ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: எப்படியான இருண்ட சூழ்நிலையிலும் நான் கடவுளை நம்புவேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் வழிநடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.